சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர் என்கிற ஞானம் நம்முடைய தனிப்பட்ட அனுபவமாக மாறும்போது கூட்டுப்புழு எப்படி பட்டாம்பூச்சியாய் மாறுகிறதோ அதுபோல புழுதியில் இருக்கிற வாழ்க்கை சிங்காசனத்திற்கு உயர்த்தப்படுகிறது. ரூத் மோவாப் தேசத்தில் அனைத்தையும் இழந்து நிர்கதியாய் நின்றபோதும் கர்த்தர் நல்லவர் என்று அறிந்து கொண்டு தன் மாமியாராகிய நகோமியிடம், உம்மை விட்டு நான் போக மாட்டேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று உறுதியுடன் கூறினாள். அவள் எந்த நிலத்தில் சிந்தியிருந்த கோதுமை கதிர்களை சாப்பிட்டாலோ அதே நிலத்திற்கு எஜமானியாக கர்த்தர் அவளை உயர்த்தினார். வாழ்க்கையின் எவ்வளவு மோசமான நிலைமையிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, கர்த்தாவே நீர் நல்லவர் என்று அறிக்கையிடுங்கள். நீர் மட்டுமே என் தேவன் என்று சொல்லுங்கள். இதுவரைக்கும் நீங்கள் அனுபவித்திராத வெற்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமேன்.